ஓம் குருவே போற்றி. யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உயிர்மை இணையத்தை மகத்தான தத்துவமாக கொண்டு வாழ்ந்து வருகின்ற உலகெங்கும் பரவி வாழும் நம் தமிழ் சொந்தங்களுக்கும், தமிழை அறிந்து போற்றி வாழ்ந்து வருகின்ற நமது சகோதர சகோதரிகளுக்கும் அடியன் சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு மே மாதம் 11ஆம் தேதி மதியம் 1:24 ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். இந்த நிகழ்வின் மூலம் 12 ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையிலே நன்மையான காரியங்கள் நடக்க இருக்கிறது என்பதை நீங்கள் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகின்றீர்கள். அதனால் கவனமாக தொடர்ந்து நமது ராசி பலன் வழங்கும் நமது Jothidaboomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கவனித்து வருகின்றவர்கள் கண்டிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் புதியவர்களாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களது வீடியோக்கள் உங்களுக்கு மிகுந்த ஒரு நன்மதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும், ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எந்தெந்த நேரம் கெட்ட நேரமோ அந்த நேரங்களிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நாங்கள் கூறுகின்ற அறிவுரையின்படி நடந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்பொழுது இந்த குருவினுடைய பெயர்ச்சியின் மூலியமாக 12 ராசிக்கும் நல்ல ஒரு திருமண யோகங்கள் இளம் வயதைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கு, அதே போல கல்வியிலே நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, வயது முதிர்ந்த பெற்றோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக என்ற வகையிலும் நன்மை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய பற்றியெல்லாம் நாம் தெரிய போகின்றோம். குரு என்பது ஒரு சாதாரண கிரகம் அல்ல. நவ கிரகங்களிலே மிகுந்த பரிசுத்தமான ஒரு மஞ்சள் நிறத்தை உடைய உங்கள் மீது ஒரு அபரிமிதமான பக்தி ஒளியை ஒரு தெளிக்கக்கூடிய அருமையான ஒரு கிரகம் குரு பகவான். எந்த வழியிலும் நீங்கள் தவறான வழியில் சென்று வந்தாலும் அந்த குருவை போற்றி வணங்கி வருகின்ற பொழுது நேர்மையாளராக, சமூகத்திலே மதிக்கப்படக்கூடியவராக, உயர்ந்த நிலையிலே உன்னதமான நிலையில் உங்களை உயரத்தில் வைக்கக்கூடியவராக அந்த குரு உங்களை மாற்றி விடுவார். அதே போல குருவினுடைய அருள் பெற்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக மக்களின் பேரன்போடு இருப்பார்கள். மக்கள் மீதும் அதிக பேரன்பை வைத்திருப்பார்கள். சுயநலத்தை அவர்கள் கொஞ்சம் கூட வைத்திருக்க மாட்டார்கள். தன்னிடத்தில் இருக்கின்ற பொருள்களை பிறருக்கு கொடுத்து அவர்களுக்கு பசியாய் ஆற்றி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து நல்ல பெயரோடு வாழ்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற கிரகம் குரு. அந்த குருவிற்கு நாம் குரு பெயர்ச்சி நாளன்று சிவாலயங்களுக்கு சென்று கண்டிப்பாக அங்கு நடக்கின்ற அந்த குருவிற்கு செய்கின்ற பணிவிடைகள் எல்லாம் நீங்கள் காண வேண்டும். அங்கே அவருக்கு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் செய்யப்படும். மந்திரங்கள் ஓதி அவரை போற்றுவார்கள். குருமார்கள் அங்கே நிறைய பேர் நின்று உங்களுக்கு அந்த தெய்வ வழிபாட்டை செய்து கொண்டிருப்பார்கள். அங்கே நின்று அதை கண்டுகளித்து அந்த குருமார்களுக்கும் நீங்கள் மரியாதை செய்து அந்த குரு பெயர்ச்சி நிகழ்வினை மனதில் கொண்டு இந்த ஓராண்டுகளை நீங்கள் கடத்தினால் நிச்சயமாக பல விஷயங்களிலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம். கெட்ட நேரங்களிலே ஏதேனும் ஆபத்து வருமே ஆனால் அந்த குருவை நீங்கள் மனதில் நினைத்து போற்றி வணங்கினாலே போதும், அது உங்களை விட்டு அகன்று சென்றுவிடும். நீங்கள் எவ்வளவு கடன் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு மன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு குடும்ப துயரத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி நாளிலே நீங்கள் சிவாலயத்திற்கு சென்று குருவினுடைய அந்த குரு பெயர்ச்சி நேரத்திலே நடக்கின்ற அந்த ஒரு நிகழ்வினை நீங்கள் கண்டு கண்டிப்பாக நீங்கள் தெய்வத்தை வழிபாடு செய்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அந்த குரு பெயர்ச்சி நாளன்று சிறு வயதிலிருந்து உங்களுக்கு பாடம் புகட்டிய ஆசான்களை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக கண்டிப்பாக அந்த ஆசான்களுடைய வாழ்விலே நல்ல ஒரு ஒளியை ஏற்றித்தர வேண்டும் என்று நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி அந்த ஆசான்களுக்கு நீங்கள் செய்கின்ற நன்றி கடன் என்பது நேரடியாக அந்த குருவிற்கே செய்கின்ற ஒரு காணிக்கையாக அது மாறும். அதனால் நீங்கள் தவறாமல் உங்களது குருமார்களை நீங்கள் எந்த கல்வியை கற்றிருந்தாலும் தொழிலை கற்றிருந்தாலும் அந்த தொழிலை கற்றுக் கொடுத்த ஒரு குருமார் கண்டிப்பாக இருப்பார். அவரை நீங்கள் போற்ற வேண்டும். அதே போல எனக்கு இந்த சோதிட கலையை கற்றுத்தந்த ஆசியாவினுடைய மிக பிரபலமான சோதிடர் ஸ்ரீமத் ஜெயவீர தேவா என்ற அந்த குருவிற்கு நான் கண்டிப்பாக நமஸ்காரங்கள் செய்கின்றேன். அவருக்கு எத்தனையோ சீடர்கள் நாடு முழுவதும் இருந்தாலும் அவருக்கு நேரடி சீடராக அவர் இல்லத்திலேயே இருந்து அவரது உடைமைகளை, அவரது பஞ்சாங்கங்களை இன்று வரை பயன்படுத்தி வருகின்ற ஒரே நபராக நான் இருந்து வருகின்றேன். அதனால் அவருக்கு நான் வணக்கங்களையும் போற்றியும் செலுத்தி இப்பொழுது நாம் நவகிரகங்களினுடைய இந்த கோச்சாரத்தின் அடிப்படையிலும் அதே போல குரு எந்தெந்த ராசிக்கு அருள்பாலித்து பார்வைகளை செலுத்துகின்றார் என்ற வகையிலும் இப்பொழுது நாம் ராசி பலன்களை காண இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த வகையிலே நன்மைகளை என்பதை காணலாம்.
ரிஷபராசியை சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டின் குரு பெயர்ச்சி நிகழ்வினை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். ரிஷபராசியிலேயே இவ்வளவு நாட்கள் இருந்து உங்களுக்கு ஒரு சுப பார்வையிலாக மிகுந்த ஒரு யோகத்தை தரக்கூடிய வகையிலே பார்வைகள் இருந்து வந்தது. குறிப்பாக உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம், உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம், உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருந்து வந்தது. அது மிகுந்த ஒரு யோகத்தை கண்டிப்பாக பலருக்கு அதை குரு செய்திருப்பார். அவர்கள் ஜாதகத்தின் விதியின் அடிப்படையில் பல நன்மைகள் இருந்திருக்கும். இப்பொழுது உங்கள் ராசியிலிருந்து பயிற்சியாகி 2ஆம் இடத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார் குரு பகவான். அதுவும் உங்களுக்கு பல வகையில் நன்மை செய்யக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கின்றது. இப்பொழுது ஏற்கனவே சுப பார்வை உங்கள் ராசியிலிருந்து சுப பார்வையிலாக பார்த்து கொண்டிருந்தார். இப்பொழுது 2ஆம் இடத்தில் அமர்ந்து 6ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடம் மற்றும் தொழிற்சானத்தை அவர் பார்க்க இருக்கிறார். 6ஆம் இடம் என்பது கடன், ருணஸ்தானம் மற்றும் ஏதேனும் நீங்கள் பிரச்சனைகள், வம்பு வழக்குகளை சந்திக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயங்களை தரக்கூடிய இடம் இந்த 6ஆம் இடம். தேவையில்லாமல் பிறருக்கு உதவி செய்ய போய் நீங்கள் போய் பிரச்சனையில் மாட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை தருவது 6ஆம் இடம். அதே நேரத்தில் 8ஆம் இடம் என்பது மிகுந்த கடன் பிரச்சனையால் மன உளைச்சல்களை அடைவது, எவ்வளவுதான் சொத்துக்கள் இருந்தாலும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை, நோய்கள் அதிகமாக தாக்கி உடலை மிகுந்த வருத்தத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு விஷயங்கள், இவையெல்லாம் 8ஆம் இடத்தில் நீங்கள் பார்க்க முடியும். அதே நேரத்திலே 10ஆம் இடம் என்பது தொழிற்சானம். அந்த தொழிற்சானத்திலே ஏற்கனவே சனியும் ராகுவும் அமர்ந்திருக்கின்றார்கள். அப்படி ஆட்சி பலம் அடைந்த சனி உங்களுக்கு சில ஆதரவான விஷயங்களை தந்து வந்தாலும் அவர் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மேச ராசியை 3ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்பொழுது நீங்கள் எவ்வளவுதான் சம்பாதித்திருந்தாலும், எவ்வளவு பண வரவுகள் வந்தாலும் அது செலவுகளாக, வீண் செலவுகளாக, விரயங்களாக மாறுவதற்கான வாய்ப்பை தந்து வந்தது. இப்பொழுது குருவினுடைய பார்வை அந்த 10ஆம் இடத்திற்கு சனியின் மீது விழுகின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சுப விரயங்களாக மாறும். அதே செலவுகள் இருக்கும், வரவுகள் நிறைய தரப்படும், அதே நேரத்தில் செலவுகளும் இருக்கும். சுப செலவுகளாக ஒரு சொத்துக்கள் வாங்குவதற்காகவோ அல்லது பிள்ளைகளுடைய திருமணத்திற்காகவோ மேல் படிப்பு படிப்பதற்காகவோ அல்லது உங்களது இல்லத்திலே சுப நிகழ்ச்சியை நடத்துவதற்காகவோ குரு இரண்டாம் இடத்தில் வந்து அமர்ந்திருப்பது என்பது உங்கள் இல்லத்திலே சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்காகத்தான் அங்கே வந்திருக்கின்றார். இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். அந்த இரண்டாம் வீடு கண்டிப்பாக ஒரு சுபகிரகம் அமர்ந்து அந்த இடத்தை வலிமைப்படுத்திவிட்டால் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் விலகிவிடும். நாம் சமுதாயத்திலே எவ்வளவு பெரிய நபராக இருந்தாலும் பல மனிதர்கள் போற்றக்கூடிய, இந்த உலகமே போற்றக்கூடிய உன்னதமான ஒரு பெயரையும் புகழையும் கொண்டவராக இருந்தாலும் உங்களது வீட்டிலே பிரச்சனைகள் இருந்தால் வெளியிலே நீங்கள் நடித்து கொண்டுதான் வாழ முடியும். யாரிடத்தில் பார்த்தாலும் உங்களை பாராட்டுவார்கள், புகழுவார்கள், நீங்களும் சிரித்து மகிழ்வீர்கள். ஆனால் உள்ளத்திலே நெருப்பு இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு காரணம் இரண்டாம் வீடு கெட்டு போயிருந்ததால் அந்த வினைகள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலையை இப்பொழுது குரு மாற்றப் போகிறார். குரு வந்து அமர்ந்து விட்டார். மிகுந்த பிரகாசமான மஞ்சள் நிறத்தை உடைய ஒளியை உங்கள் வீட்டிற்கு கொடுக்கின்றார். மஞ்சள் என்பதே ஒரு சுப ஒரு நிறம். அந்த நிறத்தோடு உங்களது முகத்திலே ஒரு தேஜஸ் வரப்போகின்றது. குடும்ப விழிப்புணர்வுக்கு வரப்போகின்றது. குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது. பல பெரிய மனிதர்கள் உங்கள் இல்லத்திற்கு வந்து சென்று உங்களை வாழ்த்திவிட்டு செல்வதற்கோ அல்லது உங்களிடத்தில் உதவி கேட்டு ஒரு காரியங்களை நடத்துவதற்காக உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பை தரப்போகின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வுகள் எல்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கிறது. அதே நேரத்திலே ஏற்கனவே நீங்கள் தொழிலுக்காக கடன் வாங்கி விரயங்கள் நிறைய ஆகியிருக்கும் என்று நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். இப்பொழுது அந்த கடன்பட்டு கூட சில நீங்கள் பல நிகழ்வுகளை நடத்தியிருக்கலாம். அந்த கடனால் பல மன உளைச்சல்களை நீங்கள் அடைந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. அந்த கடன்களை தீர்ப்பதற்காகவும் அந்த கடன் மூலியமாக வந்த பிரச்சனைகள், வழக்குகள் ஏதேனும் உங்களுக்கு இருக்குமேயானால் குரு பார்வை ஆறாம் இடத்திற்கு விழுவதால் நிச்சயமாக அவைகள் தீர்க்கக்கூடிய வாய்ப்பாக அமைந்து விடுகின்றது. ஏனென்றால் எவ்வளவு பெரிய கொடுமையான ஒரு கொலைகாரனே வந்து உங்களை மிரட்டுகின்ற பொழுதும் அவனுக்கு தெரிந்த ஒரு நல்ல மனிதர், தம்பி அதை செய்யாதே, அவரை விட்டுவிடு என்று சொன்னால் நிச்சயமாக அவர் பேச்சை அந்த மனிதன் கேட்பான். உங்கள் மீது ஆயிரம் கோபங்கள் இருந்தாலும் அவருக்காக உள்ள மரியாதை நிமித்தமாக உங்களை மன்னித்து விட்டு விட்டு சென்று விடுவான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைதான் இந்த ஆறாம் இடத்திற்கு குரு பார்வை விழுவதால் உங்களை பல பிரச்சனைகளிலிருந்து வெளியே கொண்டு வரப்போகின்றது. வழக்குகள் பல பல வருடங்களாக இருந்து வந்து உங்களுக்கு மன உளைச்சல்களை கொடுத்து வீண் செலவுகளை கொடுத்து வந்திருந்த போதிலும் இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு முன்பாகவே உங்களுக்கு அவை அனைத்தும் தீர்ந்துவிடக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கிறது.
அதாவது கடன்கள் அடைக்கப்படும், வழக்குகள் நிலுவையில் இருந்த வழக்குகள் தீர்க்கப்படும். யாரிடத்திலாவது நீங்கள் பணத்தை கொடுத்துவிட்டு வாங்க முடியாமல் இருந்து வந்தால் அந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். காரணம், எட்டாம் இடத்திற்கும் குரு பார்வை இருக்கின்றது. இந்த எட்டாம் இடம் என்பது பணபரஸ்தானம். நீண்ட நாட்களாக வராத தொகையை பெற்றுக் கொடுக்கும். திடீரென்று ஒரு அதிர்ஷ்டத்தின் மூலியமாகவோ அல்லது அறிமுகமில்லாத நபர்கள் மூலியமாகவோ உங்களுக்கு பெரிய தொகைகளை கொடுத்து உங்களது வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியவர்களாகவோ உங்களை மாற்றுவதற்காகத்தான் அந்த எட்டாம் இடம் இருக்கிறது. அந்த எட்டாம் இடத்திற்கு மிகுந்த சுபகிரகத்தினுடைய பார்வை விழப்போகின்றது. விழுந்து அந்த பார்வை பட்டவுடன் கண்டிப்பாக உங்களுக்கு பல அதிசயமான நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த ரிஷபராசியை சேர்ந்த ஆண் பெண்களுக்கு உடல் உபாதைகளுக்காக நீங்கள் நிறைய செலவு செய்திருக்கலாம். இனி தெய்வத்தினுடைய அனுக்கிரக பார்வை ஆயுள் ஸ்தானத்திற்கு படும் பொழுது எவ்வளவு பெரிய நோயாக, தீர்க்க முடியாத நோயாக இருந்து வந்தாலும் அந்த நோயெல்லாம் இப்பொழுது எப்படி வந்ததோ அப்படியே போய்விடும் என்ற நிலையிலே மருத்துவர்களே அதிசயிக்கக்கூடிய வகையிலே உங்களுக்கு அற்புதங்கள் நிகழும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்கும் அஞ்சாமல் தைரியமாக நீங்கள் துணிந்து எந்த காரியத்திலும் இறங்கி நீங்கள் வெற்றி கொள்வதற்காக உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை குரு தந்திருக்கிறார். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே நேரத்திலே வருகின்ற நவம்பர் மாதம் 18ஆம் தேதி குரு வக்கரம் அடைய இருக்கிறார். 2026 மார்ச் மாதம் 17ஆம் தேதி வக்கரத்திலேயே இருப்பார். அப்பொழுதுதான் 17ஆம் தேதி தான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். 2026 மார்ச் 17. இந்த இடைப்பட்ட காலம் நவம்பர் டு மார்ச் மிகுந்த கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். இந்த ஆறாம் இடத்திற்கு விழுகின்ற குரு பார்வை என்பது உங்களுக்கு பலன் தராமல் போய்விடும். அந்த நேரத்திலே தேவையில்லாமல் உங்களுக்கு கடன் கொடுத்தவரிடத்திலோ வழக்குகளை தொடுத்தவரிடத்திலோ தேவையில்லாமல் பிரச்சனைகள் வளர்த்தால் அது உங்களுக்கு விபரீதமாக மாறி ஒன்றுக்கு இரண்டு மடங்கு செலவுகளை கொடுத்து மீண்டும் அதிக பிரச்சனைகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துவிடும். ஏனென்றால் அப்பொழுது தெய்வ பாதுகாப்பு உங்களுக்கு இல்லாமல் போகின்றது என்பது அர்த்தம். அதே நேரத்திலே உங்கள் வீட்டிலேயே குரு வக்கர நிலையிலே அமர்கின்ற பொழுது உங்கள் இல்லத்திலும் சில சில பிரச்சனைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் அந்த நேரங்களிலே எந்த ஒரு விஷயத்தையும் பேசி தீர்க்க கூடாது. நேரம் சரியில்லை என்பதை அறிந்து கொண்டால் அதற்கு தக்கவாறு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். வருகின்ற நவம்பர் 18க்கு முன்பாகவே நீங்கள் எந்த காரியத்தையும் செய்து முடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி என்பது மிகுந்த ஒரு முக்கியமான பயிற்சியாக ரிஷபராசிக்கு விழுகின்றது. ஏனென்றால் இந்த நேரங்களிலே இந்த நவம்பர் மாதத்திற்கு மேலாக ஏதேனும் ஒரு வகையிலே கடன்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக தொழிலுக்காக வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உடல் ஆரோக்கியம் குன்றி அதற்கான மருத்துவ செலவுகளை செய்ய வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டுவிடும். அதனால் இந்த மார்ச் 17ஆம் தேதி 2026 வரை, நவம்பர் 18 முதல் 2025 நவம்பர் 18 முதல் கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்கள் தலையிடக்கூடாது. யாருக்கும் ஜாமீனுக்கு போகக்கூடாது. அடுத்தவர்களுக்காக உங்களது சொத்தை அடமான வைத்து கொடுக்கக்கூடாது. அடுத்தவர்களுக்கு நீங்கள் கடன் வாங்கி கொடுத்து விட்டு ஜாமீன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அடமான பத்திரங்களிலே நீங்கள் சாட்சி கையெழுத்து போடக்கூடாது. இப்படி பல வகையிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வரை உங்களுக்கு மிகுந்த யோகமான நாட்களாக இருப்பதால் நீங்கள் வீடு வாகனங்கள் வாங்குவதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல படித்த பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. தொழில் ஸ்தானத்திற்கு பார்வைப்படுவதால் நிச்சயம் அது நடக்கும். அதே போல் 10ஆம் இடத்திலே சனி பகவான் 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரை அங்கேயே அமர்ந்திருக்கின்றார். உடன் ராகு இருக்கின்றார். குருவினுடைய நட்சத்திர காலிலே இருவரும் அமர்ந்திருப்பதால் குரு பார்வை அங்கே படுவதால் குருதான் அங்கே மேன்மையான கிரகமாக மாறிவிடுகின்றது. சனியை விட குரு அங்கே மேன்மை அடைந்து விடுகின்றார். சனி ஆட்சியாக இருந்தாலும் குருவினுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்து விட்டதால், குரு பார்வைப்படுவதால், குருவினுடைய கண்காணிப்பில் இருப்பதால் சனியும் தூயவராக மாறிவிடுகின்றார். வீண் செலவுகளை தராமல் சுப செலவுகளை தந்து விடுவார். அதனால் வருகின்ற காலங்கள் படித்த பிள்ளைகளுக்கு அருமையான வேலை வாய்ப்பு, வெளிநாடு செல்லக்கூடிய ரிஷபராசியைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கெல்லாம் அற்புதமான வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கின்றது. நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அண்டை மாநிலங்களில் வாழ்கின்ற தமிழ் அறிந்த கேரளா மற்றும் கர்நாடகா மற்றும் ஆந்திராவில் வாழ்கின்ற தமிழ் அறிந்த நமது சொந்தங்கள், நான் கூறுகின்ற விஷயங்களிலே கவனமாக நீங்கள் கவனித்து வந்தால் நிச்சயமாக வெளிநாடு வேலைவாய்ப்புகளுக்கு உங்களுக்கு உத்தரவாதமாக நான் அறிவுறுத்துகின்றேன். நவம்பர் மாதம் 17ஆம் தேதிக்கு முன்பாக நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு விசா கிடைத்து வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு சென்று விடுவீர்கள். அல்லது படிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையிலே வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று இருந்தாலும் கூட அது நிறைவேறும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே கல்விக்காக அல்லது ஏதேனும் முக்கிய ஒரு பிரச்சனைகளுக்காக வாழ்க்கையிலே நீங்கள் நல்ல வழியிலே முன்னேற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே நீங்கள் முயற்சியில் எடுத்தால், கடன் தேவைப்பட்டால் நிச்சயமாக அந்த கடனெல்லாம் உங்களுக்கு குறைந்த வட்டியிலே கிடைக்கக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக தருகிறார், பெற்றுக்கொள்ளலாம். அதே போல இந்த குரு பெயர்ச்சி நிகழ்வு நாளன்று கண்டிப்பாக ரிஷபராசியை சேர்ந்தவர்கள் சிவாலயங்களுக்கு சென்று நவகிரகங்களிலே குருவிற்கு நடக்கின்ற அந்த ஒரு ஆராதனை, அந்த உங்களுக்கு அங்கே நடக்கின்ற அத்தனை நிகழ்வுகளையும் காண வேண்டும், அபிஷேகங்களை காண வேண்டும். அங்கே குருமார்கள் நிறைய பேர் இருந்து அங்கே மந்திரங்கள் சொல்வார்கள். நீங்களும் அவர்களோடு இணைந்து தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். அதே நேரத்தில் குருமார்களுக்கும் நீங்கள் காணிக்கை செலுத்திவிட்டு வர வேண்டும். அது குருவிற்கே கிடைக்கின்ற காணிக்கையாக அது மாறும். அதனால் குரு உங்களை நல்ல நிலையிலே வழிநடத்துவார். புத்திரதோஷம் உங்களுக்கு விலகுகின்றது. புத்திர பாக்கியம் கிடைக்கப் போகின்றது. நீண்ட நாட்களாக புத்திரதோஷமாக இருந்து வந்தவர்களுக்கெல்லாம் புத்திரதோஷம் கிடைக்கப் போகின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதேவேளை ராகு கேது தோஷம் உள்ளவர்களுக்கும் இந்த குரு பார்வையின் மூலியமாக தோஷம் விலகுகின்றது. சர்ப்பதோஷம் உள்ளவர்களுக்கும் கண்டிப்பாக அதாவது விமோச்சனம் கிடைக்கப் போகின்றது. சனியால் பாதிக்கப்பட்டு வாழ்க்கையிலே மிகுந்த கஷ்டங்களை அனுபவித்து வந்தவர்களுக்கெல்லாம் சனி இனி ஒரு சுபகிரகமாக மாறப்போகின்றார். அற்புதமான நிலையிலே உங்களுக்கு அருள்பாலிக்கப் போகின்றார். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையிலே உயர்வதற்கு குருவை வழிபாடு செய்யுங்கள். குருவே போற்றி என்று வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் சிவாலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து வந்தால் நிச்சயம் நன்மை கிடைக்கும் என்பதை உறுதியாக கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.